விரைப்புத்தன்மை கோளாறு என்பது இன்று ஆண்கள் மத்தியில் அதிகரித்து வரும் பிரச்சனையாக இருக்கிறது. இது ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் உடலில் இரத்த ஓட்டம் சீரின்றி இருப்பது. இரத்த ஓட்டம் சீரின்றி இருப்பதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஊட்டச்சத்து குறைவான உணவுகள், சரியான உடல் வேலையின்மை, சோம்பேறித்தனம், உட்கார்ந்தே வேலை செய்வது என பல பல வகைகள் இந்த இரத்த ஓட்டத்தை சீர்கெடுக்க காரணமாக இருக்கிறது. சரியான உடற்பயிற்சி மட்டுமின்றி நீங்கள் சில சரியான உணவுகளை தேர்வு செய்தால் இந்த பிரச்சனைக்கு நல்ல தீர்வு காணவும் முடியும். இதற்கு ஏலக்காய் எப்படி ஒரு சிறந்த இயற்கை தீர்வாக இருக்கிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். பழங்காலத்திலிருந்தே தூங்குவதற்கு முன்பு பால் குடிப்பது பல இந்தியர்களுக்கு ஒரு சடங்காக இருந்து வருகிறது. ஏனென்றால் பால் உங்கள் உடலின் வளர்ச்சிக்கு உதவும் பல பயனுள்ள ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. இது தூக்கத்தை தூண்டும் மற்றும் ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு சக்தியை உறுதி செய்யும் என்றும் நம்பப்படுகிறது. சில பொருட்கள் பாலில் சேர்க்கப்படும் போது அதனுடைய திறனை அதிவேகமாக அதிகரிக்கிறது. அத்தகைய ஒரு மூலப்பொருள் தான் ஏலக்காய். ஏலக்காய் மற்றும் பால் இரண்டும் உடலுக்கு மிகவும் செறிவூட்டும் மற்றும் சத்தானவை. இயற்கையாகவே அவற்றை ஒன்றாக கலந்து ஆரோக்கியமான பானமாக உருவாக்கும் போது ஊட்டச்சத்து மதிப்பு மேலும் அதிகமாகவே அதிகரிக்கும். ஏலக்காய் கலந்த பாலை இரவில் குடிப்பதால் என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் என்றும் பார்க்கலாம். ஏலக்காய் கலந்த பாலை குடிப்பது உங்களுடைய பாலியல் ஆசையை நன்றாக தூண்ட உதவும். பல உணவு மற்றும் மருத்துவ பயன்பாடுகளை தவிர ஏலக்காய் ஆண்களுடைய பாலியல் ஆசை மற்றும் உந்துதலை ஊக்குவிக்கிறது. பெண்களே, உங்களுடைய கணவனுக்கு பாலியல் ஆசை குறைந்துவிட்டால் ஏலக்காய் கலந்த பாலை தினமும் இரவு குடிக்க கொடுங்கள். பின்பு நடக்கும் மாற்றத்தை நீங்களே காணலாம். மேலும் இது ஆண்களின் விரைப்புத்தன்மை பிரச்சனையை தீர்க்கவும் உதவுகிறது. இந்த மசாலா கலந்த பானம் உங்களுடைய பாலியல் வாழ்க்கையை மேலும் மசாலாவாக்க உதவும். தினமும் ஏலக்காயை டீயிலோ அல்லது தேனிலோ சேர்த்து குடித்தால் நரம்பு தளர்ச்சி சரியாகும், நரம்பு வலுப்பெறும். விரைப்புத்தன்மை கோளாறு என்பது இன்று ஆண்கள் மத்தியில் அதிகரித்து வரும் பிரச்சனையாக உள்ளது. உடலில் இரத்த ஓட்டம் சீரின்றி இருப்பதே இதற்கு முக்கிய காரணம். இதற்கு ஏலக்காய் ஒரு சிறந்த இயற்கை தீர்வாகவே இருக்கிறது. பாலுணர்வை அதிகரிக்கும் உணவுகள் பல உள்ளன. அதில் அத்திப்பழம், மாதுளை உள்ளிட்டவையுடன் ஏலக்காயும் உள்ளது. அதில் உள்ள மூலப்பொருட்கள் ஒன்று இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவுகிறது. ஏலக்காயில் இருக்கும் சினியோல் இரத்த ஓட்டம் அதிகரிக்க உதவுகிறது. இது ஆணுறுப்பு பகுதியில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கவும் தூண்டுகிறது. ஏலக்காயில் புரதம், பொட்டாசியம், இரும்பு, சோடியம், சுண்ணாம்பு, பாஸ்பரஸ், விட்டமின் ஏ, பி, சி என உடலுக்கு தேவையான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக உள்ளன.